தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மாவட்ட தலைவர் SPK Thennarasu அவர்களின் இல்ல நிகழ்வில் வாலாஜாபாத் மேற்கொண்டிய தலைவர் எஸ். சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட் மற்றும் மாவட்ட மகளிர் அணி ஆல்பர்ட் கற்பகம் ஆகியோர் பங்கேற்று தங்க மோதிரம் மற்றும் கம்பல் வழங்கி வாழ்த்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுநெப்பெருகல் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக நிறுவனத் தலைவரும் நடிகருமான தளபதி விஜய் அவர்களின் நல்லாசியுடன் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் வழிகாட்டுதலில் நடைபெற்ற இல்ல நிகழ்வில் வாலாஜாபாத் தமிழக வெற்றிக் கழக மேற்கொண்டிய தலைவர் எஸ். சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட் அவர்கள் தங்க மோதிரம் பரிசாக வழங்கி வாழ்த்தினார். அவருடன் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட மகளிர் அணி ஆல்பர்ட் கற்பகம் அவர்கள் கம்பல் வழங்கி வாழ்த்தினார். மேலும் இந்த நிகழ்வில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக கட்சி நிர்வாகிகளும் மாவட்ட தலைவர் SPK Thennarasu அவர்களின் உறவினர்களும் பங்கேற்று வாழ்த்தியது குறிப்பிடத்தக்கது.